எத்தனாவது பாட்டுமா அது? பாட்டு 17வது பாடல். சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா?
கர்த்தருக்கு சோத்திரம். நான் இன்னைக்கு வந்து ஆண்டவர் என்னோட பேசினது என்னென்னா, பாதி ராத்திரி ஜெபம். பாதி ராத்திரி ஜெபம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. பாதி ராத்திரி ஜெபம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. அந்த பாதி ராத்திரி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்கள் வீதியில் தற்கொலை ஆவி மற்ற எல்லா ஆவியும் தடைபடும்னு சொன்னாங்க. ஆனால் நான் எனக்கு ஒரு சில விஷயத்தில் நான் வீதிக்காக வேண்டிக்கிட்டு இருக்கேன், அந்த காரியம் நடக்கலை. ஆனால் இன்றைக்கி தான் எனக்கு பாதி ராத்திரி ஜெபம்னு நான் புரிஞ்சு இன்றைக்கி தான் அதை பற்றியே நான் தெரிஞ்சு கொண்டேன். இது வரைக்கும் அந்த வசனத்தை கூட நான் படிச்சிருக்கேன். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு ஆர்வமாக தோணலை. இன்றைக்கி தான் எனக்கு அந்த வார்த்தை புரிஞ்சிச்சு. அப்படியே எனக்கு எப்படின்னா, டெய்லி எங்கள் வீட்டுக்காரர் நைட்டு ஆனால் பேசிக்கிட்டே இருப்பார். 9 மணிக்கு ஆரம்பித்தாருன்னா 12 ஒரு 2 மணி வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பார். அப்போல்லாம் நான் எந்திரிச்சு உக்காந்துருப்பேனே தவிர ஜெபம் பண்ணது கிடையாது. உக்காந்துருப்பேன். அப்போ நான் நினச்சேன், பிசாசை வந்து இவ்வளோ கிரியை செய்து பேசும்போது நம்ம அந்த நேரத்தில் ஜெபம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு இன்னைக்கு தான் நான் நினச்சேன். ஆனால் நான் எந்திரிச்சு உட்காந்து தான் இருப்பேன், ஜெபம் பண்ண மாட்டேன். ஆண்டவர் வந்து இன்னைக்கு பாதி ராத்திரி ஜெபம் இன்னையிலேருந்து நான் எடுத்து நான் 52 நாளில் அந்த சத்தமே இல்லாமல் போகும்படி கட்டுகிறேன். ஆண்டவர் நாமத்தில் கட்டுகிறேன். இன்னையிலேருந்து நான் அந்த ஜெபத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு இது வந்து ஆண்டவர் இந்த 3 நாள் என்னோட பயங்கரமாக பேசினார். நேத்தி நடந்தது என்னென்னா, இங்கேருந்து நான் சர்ச்சு முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது வீட்டில் போய் தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து பாப்பா வந்து எங்கள் கொழுந்தனார் மகன் வந்து, அப்பா நீங்கள் நாளைக்கு சர்ச்சுக்கு வாங்க, கடைசி நாள் அப்படின்னு சொன்னிச்சு. நான் சொன்னேன், வாங்க, தலைமுடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தாடியெல்லாம் சேவ் பண்ணிவிட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், ஆண்டவர் உள்ளத்தை தான் பார்ப்பார், மனசை பார்க்க மாட்டார். அதுக்குள்ளே என் தம்பி என் பையன் சொன்னான், அப்பா நீங்கள் வந்து எப்படி வந்தாலும் பரவாயில்ல, கழுத்தில் உள்ள கயிறை வந்து அறுத்துட்டு வாங்க, ஒரு கருப்பு கயிறு கட்டியிருந்தார் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், இது எப்படி உனக்கு தெரியும், நேற்று சாயங்காலம் தான் நீ கூட்டத்துக்கு வந்த அப்படின்னு நான் சொன்னேன். ஏம்மா இன்னைக்கு மெசேஜே அதானம்மா, பூசாரி நூல் போட்டிருப்பாரு, பூசாரியை கூட ஆசாரியாராக்கி உங்கள் கூட வந்து நிற்கும்படி எண்ணாகமம் 11:16 இந்த வசனம் நேற்று சொன்னாங்க, எண்ணாகமம் 11:16 அப்படின்னு என் பையன் சொன்னான். நான் வந்து ஜெயா மாமா திட்டுவாங்க அப்படின்னு சொன்னேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட, இந்த கயிறை நீங்கள் போட்டு. நான் சொன்னேன், ஜெயா மாமா அந்த மெசேஜ் கொடுக்கலையே அப்படின்னு. அதுக்கு பாப்பா சொன்னிச்சு, இல்லை இன்னொரு மாமா தான் இந்த மெசேஜை கொடுத்தாங்க அப்படின்னு எனக்கே வந்து புரியலை, என்ன இப்படி சொல்கிறான்ட்டு. கொஞ்ச நேரம் நான் எடுத்து அந்த வசனத்தை வாசித்து பார்த்தேன். என்னோட ஆசாரிப்பு கூடாரத்தில் நிற்கும்படி செய்தார் தலைவர்களையும் மூப்பர்களையும் அந்த வசனத்தில். உடனே அவங்க அப்பா வந்து அந்த கத்திரிக்கோலால் அந்த கயிறை அவங்க கையாலே வெட்டி எடுத்தார். நான் இனிமேல் கட்ட மாட்டேன், இந்த கயிறை நான் இனிமேல் கட்ட. ஆனால் இதே நான் சொல்லியிருந்தேன்னா சண்டை தான் வரும். ஏன்னா குடிகாரவங்கள்ட்ட சொல்லாமலே சண்டை வரும், சொன்னால் எப்படி சண்டை வரும்? அதையும் ஆண்டவர் வந்து நேற்று அற்புதமாக பெரிய காரியத்தை அப்படியே பிள்ளை மூலமாக பாலகர் வாயில துதி உண்டு மூலமாக என் மகன் அந்த மெசேஜை ஆழமாக காதில் வாங்கியிருக்கான். எனக்கே அது ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அவன் சொல்லும்போது அப்படியே டக்குன்னு சொல்லி முடிச்சிட்டான். நான் திரும்பி அந்த வசனத்தை எடுத்து பார்த்தேன். ஏசப்பாவுக்கு கோடான கோடி சோத்திரம்.
இந்த செல்லம்மையன் ஒடியடா சிக்கன், இவர் தான் அந்த செல்லம்மையன். ஆமென். எல்லாம் கை தட்டுங்க. காலையில் ஒரு பிரசங்கமே பண்ணி முடிச்சிட்டான் பாருங்க.
ஆனால் ஆழமாக அதை கவனிச்சிருக்கான்.
என்னம்மா?
ஆழமாக அந்த செய்தியை கவனிச்சிருக்கான்.
ஹல்லேலூயா. எல்லா மகிமையும் புகழும் கர்த்தருக்கு. சரி, thank you, thank you, thank you. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமமிதே, இயேசு கிறிஸ்துவின் நாமமிதே, இனிமையாமே இன்பமதுவே ஏழைக்குமாறுதலே. ஆ, இனிமையாமே இன்பமதுவே ஏழைக்குமாறுதலே. இந்த கூட்டம் யாருக்காக? இந்த கூட்டங்கள் யாருக்காக? ஆமென். நல்ல அருமையான தீர்மானம் இல்லை, அதான் முக்கியம். அருமையான தங்கச்சி சொன்னது, இன்னிலிருந்து 52 நாள் ஆஃப் நைட்டு. ஆமென். நான் சொல்கிறேன், ஒரு வாரத்திலேயே உங்க வீட்டுக்காரர் மனம் திரும்பி வருவார். அல்லேலூயா. ஏன்னா கட்ட அர்த்தாச்சு இல்லை. அல்லேலூயா. ஆமென். ஜெபம் வேண்டிக் முன்பதாகவே உன் வேண்டுதல் கட்டளை பிறந்தது. அல்லேலூயா. கர்த்தர் அப்படியே செய்வாராக. ஆமென். இந்த கூட்டங்கள், இந்த 3 நாள் கூடுகைகள், நான் ஆரம்பத்தே சொல்றேன், உங்களுடைய அடுத்த பரிமாணம். ஆமென். அப்படியே இருக்க 30 இருக்காம 60 மாறணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். 60 இருக்காம 100 மாறணும். கர்த்தருக்காக என்ன செய்யணும்? கனி கொடுக்கணும். அல்லேலூயா. ஏதாவது தேவனுக்கென்று நம்ம அந்த புதுக்கோட்டையில நீங்க தேவ சித்தம் செய்யணும். அல்லேலூயா. ஆமென். சகோதரி ஷேர் பண்ணுவாங்க, வாங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் வந்து ஓரியூர், ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அது கொண்டு வந்தீரே நன்றி ஏசையா. கர்த்தர் வந்து எனக்காகவே இந்த கூடார பண்டிகையை ஏற்படுத்தியிருக்காரு. அதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி. என்னோட ஆண்டவரோட வருகை வரைக்கும் இதை வந்து நான் மறக்கவே முடியாது. என் பேர் அமல புஷ்பமேரி.
நான் வந்து செகண்ட் கிரேட் டீச்சராக இருக்கேன். ஓரியூரில் பிரைமரி ஸ்கூலில் வேலை பார்க்குறேன். எங்கள் அண்ணன் ரவி பாஸ்டர் அவங்க தான் வந்து நோட்டீஸ் கொடுத்தாங்க. கொடுக்கையில் கூட சொன்னாங்க, போறீங்களாமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து சரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். செவ்வாய்க்கிழமை காலையில் கூட கேட்குறாங்க மறுபடியும், ஞாயிற்றுக்கிழமையும் கேட்டாங்க. மறுபடியும் செவ்வாய்க்கிழமை காலையில் யாகியல் ஜெபக்குழுக்கு வரையில் கேட்குறாங்க. அப்போது வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணே, யோவான் இருக்கான், சமைக்கணும், சாப்பாடுலாம் கொடுக்கணும் அப்படின்னு. அன்னைக்கு ஜெபம் முடிச்சுட்டு வரையில் பெறக்காடே சொல்லிட்டு வரேன், நாளைக்கு கண்டிப்பாக நான் வந்து இந்த கூடார பண்டிகையில் கலந்துக்கிற போகிறேன் அப்படின்னு கர்த்தர் அங்கேயே அந்த தீர்மானம் பண்ணியிருக்கார். ஆனால் அன்னைக்கு வரைக்கும் என்னோட ஜெபம் என்ன தெரியுமா? மோசே செய்த ஜெபம் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஏசப்பா என்னை எப்பப்பா எடுத்துருவீங்க? அன்னைக்கு வரைக்கும் நான் வந்து கர்த்தர்கிட்ட கேட்டது விண்ணப்பம் வச்சது ஒன்று தான். ஏன்னா 30 வருஷமாக நான் வந்து போராடிக்கிட்டே இருக்கேன்ப்பா திருமணம் பண்ண வாழ்க்கையில். ஏன்னா நான் பிறந்ததுலேருந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் எங்கள் அப்பா என்னை ஒரு அடி தான், ஒரு அறை தான் அரைஞ்சிருக்காங்க. அதுவும் நான் ஐந்தாவது படிக்கையில் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்குறதுக்காக 5 ரூபா கொடுத்தாங்க. நான் பைக்குள்ளே வச்சுட்டு விளையாட போயிட்டேன். அந்த பிடி பீரியட் முடிஞ்சு வந்து பார்த்தேன், காணோம், யாரோ தூக்கிட்டாங்க. அப்போ எங்கள் அப்பாட்ட சொன்னேன், இது மாதிரி காணாம போயிடுச்சுப்பா அப்படின்னு. அன்னைக்கு ஒரு அறை அரைஞ்சிருக்காங்க. அதுக்கு பிறகு நான் திருமணமாகி வர்ற வரைக்கும் ஒரு அடி கூட வாங்கலை. ஆனால் திருமணமாகி வந்து வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் போன வாரம் வரைக்கும் கூட நான் அடி தான் வாங்கியிருக்கேன் எங்கள் வீட்டில். அதாவது எந்த அளவுக்கு செல்லமாக வளர்ந்தனோ அந்த அளவுக்கு வந்து என்னோடய வாழ்க்கை எப்படி. ஆனால் கர்த்தரோட கிருபைனால நிறைய முறை நிறைய தடவை வந்து எனக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்துருக்கார். அடிக்கடி இதை மட்டும் சொல்லுவார் கர்த்தர். நான் ரட்சிக்கப்பட்டு ஒரு 14 வருஷம் ஆகுது. அது ஆனாலும் வீட்டில் இருந்தே ரொம்ப நாள் ஜெபம் பண்ணேன். சபைக்கெல்லாம் போகிறது இப்போ ஒரு 5 வருஷமாக தான் சபைக்கு நான் போயிட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டில் இருந்து தான் நான் ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தேன். கர்த்தர் இதே தான் சொல்லுவார், உனக்கு ஜீவனை கொள்ளை பொருளாக தந்திருக்கமா அப்படின்னு நிறைய தடவை வந்து இதே தான் சொல்லுவார். அப்போ அன்னைக்கு வர்ற அன்னைக்கு கூட நான் ஏசப்பாட்ட சொல்கிறேன், ஏசப்பா தயவு செஞ்சு நான் இங்கேருந்து உங்களை ஆராதிக்க கூட பக்கத்துலேருந்து நான் ஆராதிப்பேன்ப்பா, என்னை எடுத்துக்கங்கப்பா, எப்பப்பா எடுத்துக்கிறேன்னு நான் கேட்டேன். ஆனால் கர்த்தர் எனக்கு வந்து எனக்காகவே இந்த 3 நாள் ப்ரேயர் எனக்காகவே ஆண்டவர் பேசினார், எனக்காகவே நீ கட்டப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் பாஸ்டர் சொன்னது போல ஒவ்வொரு அதே போல் அந்த இரவு ஜெபம் நைட்லாம் முன்னாடி நான் என்ன பண்ணிட்டு இருப்பேன்னா, 10 மணிக்கு ஜெபத்தில் உட்காருவேன். காலையில் 4 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டு அதோட எந்திரிச்சு சமைச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவேன், ஸ்கூலுக்கு போயிடுவேன். இப்போ கொஞ்ச நாளாக இந்த இரவு ஜெபத்தையே விட்டுட்டேன். எப்படின்னா முழு இரவும் ஜெபிக்கிறது இல்லை, கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணுற, அதாவது எப்போ எந்திரிக்கிறோமோ, அதாவது ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவேன்னா 10 மணிக்கு இருந்து ஜெபம் பண்ணிட்டு 3 மணிக்கு தூங்குவேன். அடுத்த நாள் என்ன பண்ணுவேன்னா 3 மணிக்கு எந்திரிச்சிட்டு 7 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போவேன். இந்த மாதிரி. ஆனால் கர்த்தர் வந்து தெளிவாக பேசியிருக்கார். என்ன செய்யணும்? ஒரே நேரத்தில் எந்த ஜெபத்தை நம்ம ஆரம்பிக்கிறோமோ, என்னைக்கு ஆரம்பிக்கிறோமோ அதுலேருந்து ஒரே நேரத்தில் நம்ம ஜெபம் பண்ணோம்னா கர்த்தர் என்ன செய்வார்? 52 நாளில் விடுதலை கொடுப்பான்னு சொல்லியிருக்காரா? 52 நாளுக்கு பிறகு கர்த்தர் என்ன செய்வார்? விடுதலையை கொடுத்துருவாரு. நான் கர்த்தர் ஏற்கனவே வச்சிருக்க ஒரு விண்ணப்பம், நாங்கள் குடும்பமாக ஊழியம் செய்யணும். நான் ஃபஸ்ட்டு ரட்சிக்கப்பட்டேன். அடுத்து என்னோட ரெண்டாவது பையன் வந்து பாஸ்டருக்கு தான் படிச்சிருக்கான். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போய் செய்தி கொடுக்கறது, மற்ற நாள் போகிறதுல ஊழியத்துக்கு வீட்டில இருந்து அவங்க அண்ணனுக்கு துணையாக வேலை பார்த்துட்டு இருக்கான். என்னோட பொண்ணு வந்து அது ஞானஸ்நானம் எடுத்துருச்சு, கர்த்தருக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் என்ன செய்ய முடியலை, குடும்பமாக வர முடியலை. கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னா, இந்த 52 நாள் முடிச்ச பிறகு கண்டிப்பாக குடும்பத்தோட ஊழியத்துக்கு கண்டிப்பாக எடுத்துருவார். அதில் வந்து எனக்கு என்ன இருக்கு, முழு நிச்சயமா நான் வந்து கர்த்தர் எனக்காகவே இந்த மீட்டிங்கை என்ன கூடார பண்டிகை அரேஞ்ச் பண்ணது கர்த்தர் எனக்காகவே அரேஞ்ச் பண்ணியிருக்கார்.
Lord, praise the Lord.
அதுக்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்.
கோடி ஸ்தோத்திரம். கைகளை தட்டி.
அதே போல ரத்தத்தை தெளிச்சு ஜெபம் பண்றது. பாஸ்டர் நேத்து காலையில கொடுத்த மெசேஜ் முழுக்க எனக்கு தான். எப்படின்னா, யாருக்கும் உடம்பு சரியில்லைன்னா ஃபோன் பண்ணுவாங்க, ப்ரேயர் பண்ணி விடுவேன், கர்த்தர் சுகத்தை கொடுப்பார். அதே போல ஒவ்வொருத்தருக்கும் ஜெபம் காலையில எந்திரிச்சோன்னே வீட்டில் ஒவ்வொரு பொருளையும் சொல்லி சொல்லி ஒவ்வொரு அறையும் சொல்லி சொல்லி இயேசு கிறிஸ்து ரத்தத்தை தான் தெளிச்சு ஜெபம் பண்ணுவேன். அது மாதிரி அதை வந்து கர்த்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆவியானவர் உறுதிப்படுத்தியிருக்கார், நீ ஜெபம் பண்றது கரெக்டு தாமா அப்படின்னு. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. இது என்னோட வாழ்நாள் எல்லாம் பாஸ்டருக்கு முதல்ல எனக்கு நன்றி சொல்லணும்.
Praise the Lord. Praise the Lord. Amen. கர்த்தருக்கு, கர்த்தருக்கு, கர்த்தருக்கு. நான் வேலைக்காரன், நான் வேலைக்காரன், கர்த்தருக்கு தான்.
கர்த்தருக்கு முதல்ல, அடுத்து பாஸ்டருக்கு, அடுத்து ரவி அண்ணனுக்கு.
ஆமென். எல்லா மகிமையும்.
அவங்க நோட்டீஸ் கொடுக்கலைன்னா கர்த்தர் ஏற்கனவே பாஸ்டர் சொன்ன மாதிரி ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுனாலதான் நான் ஓரியூர்ல இருந்து இங்க வந்திருக்கேன்.
ஆமென். அனுப்பிச்சு விட்டாங்க. Praise the Lord. Jesus. தீர்மானிக்கப்பட்டது. ஆமென்.
ஏன்னா பரலவாசல் திருச்சபையில இருந்து நான் மட்டும் தான் வந்திருக்கேன், மத்த யாருமே வரல. அப்படின்னா ஏற்கனவே ஏசப்பா என்ன பண்ணிட்டாங்க, என் பேரை எழுதி வச்சுட்டாங்க.
முன்குறிச்சிட்டார். Plan plan ஆமென்.
கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
இன்னொன்னு, என்னோட பெரிய பையனுக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு. என்ன தெரியுமா? டெய்லி நான் அவனுக்கு சொல்ற வாக்குத்தத்தம், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன்.
<laughs> சரியா. ஆமென். Praise the Lord. ஏற்ற காலத்தில் சீசன் நடப்பிக்கப்படுறது.
அந்த தீவிரமாய் அப்படிங்கிறத தீவிரமா சொல்லுவேன் நான் பாஸ்டர்.
ஆமென். தீவிரமா.
அதுக்காக கோடான கோடி நன்றி. இன்னொரு முக்கியமானது என்னன்னா, அந்த புதுக்கோட்டை, அதை வந்து பாஸ்டர் சொல்லுவாங்க துதியின் கோட்டை.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மாற்றம் மாறப்போகுது. <laughs> கூப்பிடாதீங்க.
புதுக்கோட்டைன்னு இனிமே யாருமே சொல்லாதீங்க. எப்படி சொல்லணும்?
ஆமென்.
துதியின் கோட்டைன்னு தான் சொல்லணும்.
Praise the Lord.
கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி பாஸ்டர்.
கொடா கொடி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி ஐயா. ஆ, நல்ல நன்மை செய்பவரே நன்றி நன்றி ஐயா. நல்லவரே. அடுத்து வரீங்களா? யார் வர? வல்லவரே ஆராதனை ஆராதனை. நல்லவரே வல்லவரே ஆராதனை ஆராதனை.
கர்த்தருக்கு சோத்திரம். கூடாரத்து பண்டிகையில் என்னை கலந்துக்கிற வச்ச இந்த உதவி செய்ததுக்கு ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்ப்பா. ஊர் வந்து விராலிமலை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க விராலிமலை. நான் இங்கே எதார்ச்சியாக ஒரு வேலையாக வந்திருந்த இடத்த ஒருத்தவங்க மூலியமாக அறிமுகப்பட்டு இங்கே வந்திருக்கேன். வந்த இடத்துட்ட எனக்கு ரொம்ப மிகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஒரு சின்ன பாட்டு படிச்சுக்கலாம். சாட்சி. இந்த கூடார பண்டிகத்தில் வந்து கலந்துக்கிட்டது கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அந்த ஆண்டவருக்கு இந்த உதவி எனக்கு தகுதி இல்லாத உள்ள தகுதிப்படுத்தினதுக்கு எனக்கு இந்த மேடையில் நின்று ஏதோ ஆண்டவரை பற்றி ஒரு வார்த்தையை பேச வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த 2 நாளும் இந்த இடத்துட்ட கை வலி ஓவராக இருந்தது. இன்னைக்கு மத்தியானத்து வேலையிலேருந்து இந்த ப்ரேயர் முடிஞ்சதுலேருந்து கொஞ்சம் வலி கம்ப்ளீட்டாக நின்று இருந்திருக்கு. எனக்கு ரொம்ப நன்றி அப்பா. சோத்திரம் ஆண்டவர், சோத்திரம்.
ஸ்தோத்திரம். கொண்டு வந்ததுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வழி நின்றுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வேற சாட்சி சொல்றீங்களா? ஆமென். வாங்க வாங்க, வேகமா வாங்க. ஆமென். ஆமென். இவர் இவ்வளவு அழகா பாடுவார்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். பிரைஸ் ஐயா முடியாது, மேலதான் வரணும். யோவான் தாத்தா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Praise Lord. ஆமென் ஆமென். கொண்டு வந்தீரே நன்றி ஏசையா, அமர வைத்தீரே. கரெக்டா இருக்கா? சரி, டைம்ல.
முதல்ல ஜெபம் பண்ணாங்க. முதல்ல ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் நின்று ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோமா. அப்போதைக்கு கர்த்தர் வந்து என்னை அனாமத்தா தூக்கிட்டார். தூக்குனதுக்கப்புறம் நான் ஒரு எழுத்து சொல்கிறேன், அந்த எழுத்தை மட்டும் கற்றுக்க அப்படின்னார். சோத்திரம். அது என்ன எழுத்துன்னு கேட்டால், நான் முன்னாடியே இந்த இப்போ படித்த பாட்டு முன்னாடியே நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். தெரிஞ்சு வச்சுருக்கனால நீ ஆஸ்பத்திரியில் இருந்த அந்த ஆஸ்பத்திரியில் இருந்த இதுக்கு இந்த ஆதாரம் அப்படின்னு ஒரு எழுத்து சொன்னார். அதுக்கப்புறம் தான் இந்த பாட்டை படித்தேன். படித்ததுக்கப்புறம் படிக்கும் பொழுது உண்மையிலே சொல்கிறேன், என்ன அறியலை. இது ஈரக்கொலையெல்லாம் உள்ளர தீப்பிடிச்சி எரியறது மாதிரி எரியுது, தீப்பிடிச்சி எரியறது மாதிரி எரியுது. வயிறு பூரா குப்பு குப்புன்னு எரியறது மாதிரி இருக்குது. தன்னை சுவாயனமே இல்லை. ஆனால் நான் படிக்கிறேன், ஆனால் சுவாயனமே இல்லை. படிச்சதுக்கு அப்புறம்தான் இது என்னன்னு பார்த்தா கர்த்தர் தான் உள்ளே இருந்திருக்கார். என் இருதயத்துக்குள்ளே கர்த்தர் இருந்திருக்கிறார். அதுதான் உண்மை. நன்றி.
Praise Lord. கர்த்தர் நல்லவர். ஆமென். வேற யாரும் சாட்சி சொல்றீங்களா? வாங்க வாங்க. இந்த கூட்டத்தில் என்ன பெற்றீங்க அந்த சாட்சி மட்டும் தான் சொல்லணும். இந்த கூட்டத்தில் என்ன பெற்றுக்கொண்டீங்க அந்த சாட்சி மட்டும் எல்லாம் சொல்லணும். ஆமென். Thank you Lord. Thank you.
கர்த்தருடைய நாமம் மகிமை உண்டதாக. இந்த 3 நாள் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ஒவ்வொரு விசேஷமாய் என்னை பேசின விதம், ஒரு சோர்ந்து போய் கிடந்தேன் எலியா போல. எலியா எத்தத்தண்டி அபிஷேகம் பண்ணாலும் அக்கினி இறக்குனாலும் ஒரு சோர்வுக்குள்ளே அவர் கடந்து போனதை வேதத்தில் நம்ம பார்க்கிறோம்.
நான் சிங்கப்பூர் தேசத்தில் அநேக அற்புதங்களை ஆண்டவர் என் மூலமாக செய்தார். அநேக சபைகளை எழுப்பி கொடுக்கும்படி ஆண்டவர் செய்தார். அநேக மிரக்கல் கூட ஆண்டவர் என் மூலமாக செய்திருக்கிறார். ஆனால் ஒரு சமயம் ஒரு சபை எனக்கு தேவை. அந்த சபை என்னென்னா, நல்ல ஒரு செபிக்கிற சபை எனக்கு கிடைக்காது. நான் ஒரு ஒரு மாத்திரம் ஓடி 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 ரொம்ப ஒரு அடுத்து என்ன கட்டத்துக்கு போகணும்னு எனக்கு தெரியாது. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் எனக்கு செபிக்கக்கூடிய ஒரு நபர் இருக்காது. என்னடா இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கிறான்னு சொல்லி எல்லாம் பொறாம தான் பட்டாங்க. ஒரு ஆத்தும அறுவடை செய்கிறது மிகவும் கடினமானது. அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தும அறுவடை செய்கிறது மிகவும் கடினம். ஒருத்தவங்ககிட்ட நான் ஒரு 10 நாள் பேசணும்னா 11 நாள் சர்ச்சுக்கு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் ஆண்டவர் வச்சுருந்தார். ஒரு கால சூழ்நிலை எனக்கு வந்து ஏற்பட்டது போல், யாரும் இந்த பாதைகள் வரக்கூடாது, மிக கொடுமையான ஒரு பாதைகள், ஏச இருக்கிறதா, ஏசப்பா நேசிக்கிறதா, விட்டுட்டு ஓடுகிறதா, அவ்வளோ ஒரு நெருக்கம், பஞ்சம், அப்படியா சுழட்டி கொண்டு என் வாழ்க்கையை சேதாரம் அடைஞ்சது. நம்ம வீட்டுக்கு கூட பாஸ்டர் வந்தாங்க, என்னுடைய நிலைமையை பார்த்தாங்க. எனக்கு ஆறுதல் சொல்றதுக்கு ஆள் இல்லை. ஆனால் தேவன் இந்த இடத்திற்கு கூட்டியாந்து இவங்க மேப்பனை, நல்ல ஒரு மேப்பனை எனக்கு கொடுத்து ஒரு நல்ல ஒரு பலனை ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த 3 நாள் கூட்டமும் ஒவ்வொரு நாளும் விசேஷமாய் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிற வார்த்தை, சொல்லிக்கிற வார்த்தை, செபிக்கிற வார்த்தை ஆண்டவர் கொடுத்து வாழ்க்கையை ஒரு மாற்றத்தையும் மீண்டும் அவருடைய பாதத்தில் ஓடும்படி ஆண்டவர் செய்த மகா கிருபைக்காய் சோதரிக்கிறேன். ஆமென், ஆமென்.
கைத்தடிக்கத்தை மேம்படுத்துவோமா? ஆவிக்குரிய வாழ்க்கை விருப்பத்தமைக்காக. ஹல்லேலூயா. நினைத்து பார்க்கிறேன், நன்றி சொல்கிறேன், கர்த்தர் நீ செய்த நன்மைகளை. நினைத்து பார்க்கிறேன், நன்றி சொல்கிறேன், கர்த்தர் நீ செய்த நன்மைகளை.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு எல்லா சமையலும் முடித்ததுக்கு அப்புறமாட்டி சமைச்சு எல்லாம் முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக எல்லாம் முடிச்சுட்டு லேடிஸ் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இருந்தது நானும் தினேஷ் அண்ணன் மட்டும்தான். சமைச்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறமாட்டி திரும்பி சாதம் எக்ஸ்ட்ரா பத்தலைன்னா என்ன பண்ணுறதுக்காக தண்ணி வைக்கணுமேன்னு சொல்லிட்டு திரும்பி விறகை பற்ற வைக்கலான்னு சொல்லிட்டு விறகெல்லாம் எடுத்து வச்சுட்டு பெட்ரோல் இருந்துச்சு. பெட்ரோல் கேனில் இருந்ததை நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிட்டு நான் பற்ற வச்சு விட்டு இங்கிட்டு நான் வேறு வேலையை எதுவும் எடுத்துக்கொண்டு போயிட்டேன். இது நெருப்பு பத்தலைன்னு சொல்லிட்டு தினேசன் என்ன பண்ணிட்டாங்க, அதை அமுக்கி அமுக்கி அந்த பெட்ரோல் தெளிக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா டக்குன்னு பெட்ரோல் கேனில் பிடிச்சிருச்சு. கேனில் பிடிச்சோடனே தூக்கி போட்டுட்டு தம்பி தம்பின்னு ஒடியாந்துட்டாங்க இங்கிட்டு. அங்கிட்டு இவங்க மணமேல்குடிலேருந்து வந்திருக்க அருள்வி பாஸ்டர் அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களே அங்கிட்டு போக சொல்லியாச்சு. கிருபாட்ட சொன்னோன்னே கிருபா அங்கிட்டு ஒடியாந்துட்டான். ஒடியாந்தோடனே அதுக்கப்புறம் டக்குன்னு நான் என்ன பண்ணிட்டேன், தண்ணி எடுத்து ஊற்றினோன்னே அணைஞ்சிருச்சு. அணைஞ்சதுக்கப்புறமேட்டு ஏன்னா அது வந்து திரும்பி அந்த இது டப்புன்னு வெடிச்சிருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் உடனே கூரை தான், கூரை தான்.
கூடார பண்டிகைக்கு வேட்டி டொம்முன்னு.
அடுத்து வெடிச்சிச்சுன்னா அந்த இடத்துல கூரை தான். இப்படியாய் தேவன் இந்த மீட்டிங் 3 நாள் மீட்டிங் நடக்குனாவே ஏதாவது ஒரு தடைகள் ஏதாவது ஒன்று வந்துட்டு தான் இருக்கும். தேவனாய் கர்த்தர் இப்படி பெரிய ஒரு அவதிரம் நடக்காதபடிக்கு, விபத்து நடக்காதபடிக்கு தேவன் பார்த்துக்கணும். எப்படியா செய்தனத்துக்கு நன்றி செலுத்துகிறோம்.
சோத்திரம் சோத்திரம்.
இன்னைக்கு தேவனாய் கர்த்தர் வந்து நான் 3 நாளாக மீட்டிங் அட்டன் பண்ணல. அது வேலை இருக்கனால காலைல 5 to 7 மட்டும்தான் நான் அட்டன் பண்ணிட்டு போயிட்டே இருந்தேன். ஏன்னா எனக்குள்ள ஒரு மன அழுத்த பாரம் இருந்துகிட்டே இருந்துச்சு. நம்மளால் மீட்டிங் அட்டன் பண்ண முடியலையே, நம்ம வேலைக்கு போயிட்டுருக்கோமே, லீவ் கேட்டு பார்த்தேன், லீவ் கொடுக்கல. இன்றைக்கி என்னன்னாலும் பரவாயில்ல, இந்த 3வது நாள் மீட்டிங்க்கு லீவ் எடுத்துருவோன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் அவ்வளோ ஃபோன் மீட்டிங் அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு இடையில அவ்வளோ ஃபோன் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனாலும் சில ஃபோனெல்லாம் எடுக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். என்ன நடந்தாலும் பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ப்ரேயர் முடிஞ்சிட்டு உடனே கிளம்பி இங்கே வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு எப்படியாவது போயிட்டு மெசேஜில் உட்காந்துடணும்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டேன். ஆண்டவர் நல்ல ஆண்டவர் நான் என்ன நினச்சி நான் உட்காந்துருந்தேனோ என்கிட்ட ஆண்டவர் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அதே போல் நாங்கள் வந்து கூடி கூடி டெய்லி 9 to 10 சர்ச்சில் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து இனிமேல் வந்து அதை 12 to 1ன்னு மாற்றணும்னு நான் நினச்சிக்கிட்டு அந்த முதற் பாதி அந்த அந்த நேரத்தில் ஜெபிச்சா என்ன சக்ஸஸ் நடந்துச்சுன்னு பாஸ்டர் சொல்லும்போது அவங்களுக்கு செஞ்ச ஆண்டவர் நமக்கு செய்ய மாட்டாரான்ற அந்த ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வரும்பொழுது அந்த 12 to 1 நம்ம மாற்றணும் அப்படின்ட்டு நம்ம ஜெபிக்கணும். என்ன வேலைக்கு போயிட்டு வந்தால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நம்ம பரவாயில்ல நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு முடிவு எடுத்துகிட்டு இருந்துட்டு அப்படி ஜெபிச்சு அந்த அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கும்போது நான் அளவில்லாமல் அபிஷேகத்தால் நிரம்பி என் கண்ணு ஒரு சைடு அழுக வந்துக்கிட்டே தான் இருக்குது. என்னால் நிப்பாட்ட முடியலை. என்னால் நான் ஒரு சில சமயத்தில் அழுகை அப்படி நிப்பாட்டலாம்னு நினைக்கிறேன், ஆனால் அழுகை நிப்பாட்ட முடியல. கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது, தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கை வந்து ஊழியக்காரர் ஒரு கை வந்து என் மேலே பட்டோன்னே என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியாது. அப்படியே என் தொண்டை லாக்கு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றிட்டே இருக்கேன், நான் அழுதுகிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்சு நான் அழுதுகிட்டே தான் இருக்கேன். திரும்பி அந்த ப்ரேயர் சொல்லி முடிகிற வரைக்கும் அந்த கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் என் தொண்டை லாக் ஆனது, கையெல்லாம் எரியிறது எரிஞ்சது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. அந்த நேரத்தில் என்ன நடந்துச்சுன்றது எனக்கு தெரியாது. இப்படியா செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
ஒரு மனதுருக்கத்தின் அபிஷேகத்துக்காக எல்லாம் கிளாப் பண்ணி நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. மனதுருகும் தெய்வமே ஏசையா, உங்களை மனதார ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். நீ நல்லவர், சர்வ வல்லவர், நீ நல்லவர், சர்வ வல்லவர். உம் இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உங்க அன்பிற்கு அளவே. அடுத்த சாட்சி வாங்க. உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உங்க அன்பிற்கு அளவே இல்லை. அவை காலைதோறும் புதிதாயிருக்கும், அவை காலைதோறும் புதிதாயிருக்கும். வேற சாட்சி இருக்கிறீங்களா? ஆமென். Thank you Lord. வேற யாராவது சாட்சி? Thank you Jesus. ஹalleluya. ஆமென், ஆமென். சரி, இப்போது கூட சாட்சியா மேலே தான் வரும். ஆமென். Thank you Lord. Amen.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் இந்த 3 நாளும் வேலைக்கு லீவ் போட்டு கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். கர்த்தர் கிருபையாய் அந்த 3 நாளும் இந்த கூடார பண்டிகையில் கலந்து கொள்ள உதவி செய்தார். 3 நாள் நினச்சேன். அந்த 3வது நாள் கண்டிப்பாக ஆண்டவர் என்னை வந்து அபிஷேகத்தில் நிரப்பி ஏன்னா கலந்து கொண்டதுக்கு ஒரு முகாந்திரம் இருக்குன்னு நான் நினச்சேன். எப்படியாவது இந்த 3 நாளில் நம்ம ஆண்டவர் நம்மளோட பேசணும், நம்மளோட அபிஷேகத்தை நிரப்பணும்னு நினச்சேன். கர்த்தர் அப்படி செய்தார். கோடான கோடி ஸ்தோத்திரம்.
Praise Lord. ஹalleluya, ஹalleluya. ஆமென். சாட்சி இருக்கா? அடுத்த பதிவு போகணும். யாராவது சொல்றீங்களா சாட்சி? இந்த கூட்டங்களை பெற்ற நன்மைகளை, அனுபவங்களை. வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஆமென். ஹalleluya, ஹalleluya.
கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்னைக்கு மத்தியானம் ப்ரேயரில் பாஸ்டர் வந்து எனக்கு ப்ரேயர் பண்ணார். அவர் ப்ரேயர் பண்ணி முடிச்ச உடனே தலையில் கை வச்சு ப்ரேயர் பண்ணார். அவர் ப்ரேயர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் என் தலையில் அவர் கையை எடுத்துட்டார். ஆனால் என் தலையில் கை இருக்குது. அது நல்லா எனக்கு தெரியுது. அது நல்லா நான் உணர்றேன். கை அவர் கை இருக்குது. நெக்ஸ்ட்டு இன்னொரு என்னென்னா, இந்த கூடார பண்டிகைக்கு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது கூடார பண்டிகைங்கிறதோட என் குடும்ப பண்டிகை மாதிரி நான் நினச்சிக்கிறேன். இதை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் வந்து இந்த 3 நாள் ப்ரேயரில் ஒரு நாள் வந்து லேட்டாக வந்துட்டேன். இப்போ ஃபீல் பண்ணுறேன், ஏன்டா லேட்டாக வந்தோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இப்போயுமே எனக்கு முடிய போகிறத நினச்சா எனக்கு வருத்தமாக இருக்குது. என்னடா முடிய போகுதே அப்படின்னு ஒரு வருத்தம். இது கண்டினியூவாக தொடராதா அப்படின்னு ஒரு எனக்கு உள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்குது. இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன். எனக்கு வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து சேரில் இருக்கும்போது நீ போய் பேசு, நீ போய் பேசுங்கிற மாதிரி உள்ளுக்குள்ளார ஒரு மாதிரி அப்படியே நெருப்பெறிகிற மாதிரி நெஞ்செல்லாம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி, எனக்கு மனசு கேட்கல, போய் பேசிடுவோம் அப்படின்ட்டு நான் பேசிட்டேன். கர்த்தருக்கு சோத்திரம்.
தைரியமாய் கிருபாசன் வந்துட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது கூடார பண்டிகை இல்லை, சீயோன் குடும்ப பண்டிகை. ஹல்லேலூயா. முடிய போது இல்லப்பா, இப்போ இனிமேதான் ஆரம்பம். ஹல்லேலூயா. புதுக்கோட்டை துதிக்கோட்டையாய் மாறப்போகுது. இது ஆரம்பம். ஞாபகம் இருக்கா நான் சொன்னது அறிவிப்பில்? ஆமென். என்னைக்குமே ஆரம்பம் அற்பம் தான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாட்சி இருக்கா? யாராவது முடிச்சிடலாமா? சரி. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். களிப்போம் வல்ல நாமமதிலே கனிந்தே பாடிடுவோம். ஆ, களிப்போம் வல்ல நாமமதிலே கனிந்தே பாடிடுவோம்.